Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஊரை ஒட்டி தார் ரோடு பேஸில் தார் ரோடு ஃப்ரண்டேஜ் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு முந்நூறு டு நானூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜோட நல்ல ஃபென்சிங் போட்ட மணிக்கு ஊர் அடியில் ரெண்டு நம்ம இடத்தோட ரெண்டு பக்கத்துமே ஊருங்க, ரெண்டு பக்கத்துமே ஊர், ஊரடி தோட்டம், கிணறு, ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோட நல்ல பாக்ஸ் ஷேப்பில் சுற்றிலும் தென்னந்தோப்பு மற்றும் நெல் வயல் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் ஒரு இடமானது நம்மளுக்கு விற்பனை வந்துருக்குங்க. ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூணே கால் ஏக்கர் டு மூன்றரை ஏக்கர் பக்கம் நம்மளுக்கு பட்டா பத்திரத்தோடு நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போகிற ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இதுதான் இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போகிற ரோட்டு மேலே திண்டுக்கல் டு மதுரை, திண்டுக்கல் டு வடமதுரை போகக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரடியில் ஊரடி தோட்டமாக பஸ் போகக்கூடிய ரோட்டு மேலே வீடியோவில் ஸ்டார்டிங் ஒரு பஸ் காமி ஒரு தார் ரோடு காமிச்சு பார்த்தீங்களா, அந்த தார் ரோட்டு வழியாக தான் காலையில், மதியம், ஈவினிங் மூணு நேரமும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பஸ்ஸானது இந்த கிராமத்துக்குள்ளே போயிட்டு வரும். இந்த இடமானது கரெக்டாக எங்களை கிட்டே இருக்குது. இதோட விலை என்ன, இதோட டாக்குமெண்ட் பற்றிய மற்ற டீட்டெயில்ஸு, என்னென்ன விவசாயம் சுற்றிலும் பண்ணுறாங்க, எந்த ஊர்கிட்ட இருக்குது, ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Pranesh Real Estate YouTube சேனலையும் ப்ளஸ் பிரணேஷ் அக்ரிலேண்ட்னு சொல்லி நம்ம செகண்ட் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த இடம் கரெக்டாக அக்யூரேட்டாக எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டு வடமதுரை திரு போகக்கூடிய திருச்சி பைபாஸுக்கு வந்து மெயின் பைபாஸ், அந்த பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ரெண்டு டு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு கிராமத்தை ஒட்டி இருக்குங்க. அந்த கிராமம் என்னன்றதை நீங்கள் வீடியோ பார்த்து கால் பண்ணும்போது அந்த கிராமத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து அந்த கிராமத்தை சொல்ல முடியாது, என்ன ரீசன்றதையும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஊரடி தோட்டமாக நல்ல கம்யூனிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் நல்ல கிணறு மற்றும் இலவச மின்சாரம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இந்த இருக்குங்க. வீடியோ ஜூம் பண்ணி கட்டுறேன் பார்த்தீங்களா, அதுவும் கிராமம் தான். அதே போல் இடத்துக்கு தெற்கு பக்கத்தும் கிராமம், இடத்துக்கு வடக்கு பக்கம் கிராமம். நம்ம கிராமத்துக்கும் நம்ம இடத்துக்கு மட்டும் பக்கத்தில் இன்னொரு காடு தான் இடையில இருக்கே தவிர ஊரை ஒட்டி தான் இருக்குது. முக்கியம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இது ஃப்யூச்சர்லேயும் சரி இப்போயும் சரி பிளாட்டுக்கு பிரிக்கலாங்க. கரண்ட்டில் எப்போயும் பார்த்தீங்கன்னா பிளாட்டுக்கே பிரிக்கலாம். அந்த வகையில் தான் இந்த இடமான அமைஞ்சிருக்கு. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, இதுதான் கிணறு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ கிணத்தை வந்து உள்ள பள்ளத்துக்குள்ளே இறங்கி நான் காமிப்பேன். தண்ணி மேலாக கிடக்குங்க. ஓகேங்களா. இது வந்து இப்போ தான் விவசாயம் பண்ணுறதுக்காண்டி ரெடி பண்ணுறாங்க. பண்ணும்போது கொஞ்சம் பணப்பற்றாக்குறை, இந்த ஒரு ஏதோ பிரச்சனைனால பணப்பிரச்சனைனால வந்து இந்த இடத்த வந்து இப்போ விற்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்க இதுக்கு இதுக்கு மேலே அவங்க தோட்டம் வச்சுருக்காங்க. ஓகேங்களா. அதனால் இந்த மூன்றரை ஏக்கர் மட்டும் தனி கிணறு இலவச மின்சாரத்தோட செப்பரேட்டாக ஒதுக்கி கொடுத்துலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிணத்து பார்த்தீங்களா, தண்ணி மேலாக கிடக்குங்க. தண்ணி மேலாக கிடக்கு. தண்ணியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கிணறை பொறுத்த வரைக்கும் பாறை கிணறுங்க. ஃபுல்லாகவே சற்று தான் இருக்குது. மண் சரிவு எதுவுமே கிடையாது. நீங்கள் முடிஞ்சால் கல் கட்டரை வச்சு கட்டலாம், எனக்கு தேவையில்லை. ஃபுல்லாகவே கல் கட்டடம் தான். பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே பாறை தான், ஃபுல்லாக சற்று தான். பாறையில் கிடைக்கிற ஊற்று வந்து என்னைக்குமே ஒரு வத்தாதுன்ற மாதிரி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே போல் இது எடுக்க எடுக்க வத்தாது. கிணத்துக்குள்ளே இறங்கி போகிற அளவுக்கு கல்லுலேயே படி சேர்ந்த படி பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக கல்லுலேயே படியும் இருக்குது.
இப்போ நீங்கள் இடத்த வாங்கி ஒரு வேலையும் பண்ண தேவையில்லைங்க. நீங்கள் அப்படியே ஒரு மோட்ரு, கிணத்துல ஒரு மோட்ரு இறக்கிட்டு அப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்களா, தென்னங்கண்டு, மகாக்கனி, இல்லை வேறு ஏதாவது காய்கறி விவசாயம், வேறு எந்த விவசாயம், மர விவசாயம் அப்படின்னு சொட்டு நீர் பாசனத்தோட ரெடி பண்ணிக்கலாம். இந்த இடத்துக்கு வந்து கேட்கக்கூடிய விலை தான் ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி மூணு லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ரொம்ப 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 கம்மி பண்ணி பேசிக்கலாங்க, நெகோசியபிள் தான். ஓகேங்களா? இந்த கார்லாம் போதும் பார்த்தீங்களா, கார் போகிற காரு பஸ்ஸு எல்லாமே போகும். நல்லா தார் ரோடு ஃப்ரண்டேஜோட பஸ்ஸு போகக்கூடிய ரோட்டு மேலே பைபாஸ் வெறும் ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. கம்பெனி பர்பஸுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதே போல் பிளாட்டு பிரிக்கவும் நல்லாயிருக்கும், தென்னந்தோப்பு வைக்கவும் மற்ற நெல் விவசாயம் எது வேணால் பண்ணலாம். மண்ணை பொறுத்த வரைக்கும் செம்மண் கல கலந்த கரிசல் தாங்க. சுத்தமான கரிசலும் கிடையாது, சுத்தமான செம்மண் கிடையாது, செம்மண் கலந்த கரிசலாக தான் இருக்குது. ஃபைனலாக சொல்கிறேன், ஒரு ஏக்கருக்கு இவங்க வந்து முப்பத்தி மூணு லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான். டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஓனர் கையெழுத்து தாங்க. லீகல் பார்த்து பக்கா கிளியரன்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து பூர்வீக சொத்து கிடையாதுங்க. இவங்களே வந்து ஆல்ரெடி மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வெளியே வாங்கின சொத்து தான். இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பஸ், நன்றி, வணக்கம்.